கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். போன மாதம் எனக்கு இந்த கூட்டத்துக்கு வர முடியல. வீட்டில் ஆன்லைனில் நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பிரதர் ப்ரே பண்ணும்போது இந்த மாதம் உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னோட மகளுக்கு திருமணத்துக்காக நான் ஜெபிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து இவங்க ஜெபத்தில் சொன்னாங்க, இந்த மாதமே சுப காரியம் ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதமே என்னுடைய மகளுடைய திருமண காரியத்தை ஆண்டவர் ஆரம்பித்தார். ஏப்ரல் மாதத்தில் ஒரு வீட்டு கூட்டத்தில் அண்ணா கிட்ட போய் என் பொண்ணோட என்கேஜ்மெண்ட் கார்டை கொடுத்து ஜெபிக்க சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, உங்கள் என்கேஜ்மெண்ட் வந்து திருமணம் மாதிரி நடக்கும்னு சொன்னாங்க. என்கேஜ்மெண்ட்டு என்னுடைய மகளது திருமணம் மாதிரி கூட்டம் நடந்தது. பரிசுத்தாவியனோட நடத்துதல் இருந்தது. என்னுடைய மகளோட திருமணம் வந்து ஆண்டவரே வந்து உங்களுக்கு நடத்தி கொடுப்பாருன்னு ஜெபிச்சாங்க. ஜூலையில் என் மகளோட திருமணம் நடந்துருச்சு. ஆண்டவரே வந்து நடத்தி தந்தாங்க. தேவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் சிந்தார்பேட்டிலேருந்து வர மூணு வருஷமாக எனக்கு குழந்தையே இல்லை. இங்கே அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் மீட்டிங்க்கு வரும்போது அங்கிள் வந்து ப்ரே பண்ணும்போது எனக்குள்ள ஆவியானவர் வந்து ஃபயராக இறங்குனாரு. அதனால வந்து அந்த வருடம் லாஸ்ட்லேயே வந்து எனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்தாரு. அதற்காக கர்த்தருக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம். அது மாத்திரம் இல்லை, டெலிவரி ஆகும்போது குழந்தை டெத்துன்னு சொல்லிட்டாங்க. அழுகையும் மூச்சே இல்லாத குழந்தை பிறந்தது. அந்த டெலிவரி டைம்லேயும் ப்ரே பண்ண, ஏசப்பா நீங்கள் ஆண்டவரை வாக்கு தத்தம் பண்ணின தெய்வம் ஆண்டவரை, நீர் வாக்கு மாறாத தெய்வமாக இருக்கிறீங்கப்பா. அன்பரின் பாதத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் நான் கண்ணீரோடு அழுதது ஆண்டவரே பரலோகத்தில் எட்டினது ஆண்டவர். அதனால தான் நீங்கள் இந்த கர்ப்பத்தின் கனியை கொடுத்தீங்கப்பா. ஆனாலும் இப்போ இந்த மாதிரி இருக்கு ஆண்டவரே அப்படின்னு நான் ஜெபம் பண்ணினேன். கத்தர் ஆனாலும் உயிரை கொடுத்து இருதய ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. கத்தி படவே கூடாதுன்னு நான் ஜெபம் பண்ணினேன். அதுபடி அந்த ஆப்ரேஷனே இல்லாதபடிக்கு கத்தர் நல்ல மூச்சு விடவும் அழுகையும் கொடுத்தாரே, அதற்காக கத்தருக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம். அங்கிள் சொல்வார் அடிக்கடி, வார்த்தையினால சொன்னதை கரங்களால் நிறைவேற்றி தருகிற ஆண்டவர் என்று சொல்வாரு.
ஹல்லேலூயா.
அது என்னுடைய வாழ்க்கையில செய்தாரு. அதற்காக கத்தருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
பிரைஸ். ஹல்லேலூயா. அங்க பாருங்களேன், எவ்வளவு அதிசயமான ஒரு குழந்தையை கருத்தாங்கும்படியாகவும் ஏற்ற வேளையிலே நல்ல முறையிலே அதை பெற்றெடுக்கும்படியாகவும் தேவன் கிருபை செய்திருக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாள் மங்கள வார்த்தைக்காக கர்த்தர் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற மங்கள வார்த்தை என்ன? ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் கொடுத்த அந்த மங்கள வார்த்தை இப்பொழுது நாம் வாசிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு ஆகிய வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போம்.
பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார்.
ஆகாருடைய வாழ்க்கையில தன்னுடைய பிள்ளை சாகிற நிலைமையில வனாந்தரத்தில் பசியில துடிச்சிட்டு இருக்கிற நிலைமை. யோசித்து பாருங்க. ஒரு பிள்ளை சாகிறதற்கு ஒரு வியாதி வந்தால் கூட அதை தாயால் தாங்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பிள்ளை பசியினால சாப்பாடு தண்ணி இல்லாமல் சாகிறதை எந்த தாயால ஒத்துக்கொள்ள முடியும்? அப்படிப்பட்ட நிலைமை தான் ஆகாருடைய பிள்ளைக்கு வந்தது. வனாந்தரத்தில் ஓரமாய் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். ஒரு பக்கத்தில் குழந்தை அழுகிறது, மறுபக்கத்தில் தாய் உட்கார்ந்து அழுகிறாள். பிள்ளை சாகிறத கண்ணு முன்னால் பக்கத்தில் உட்கார்ந்து பார்க்க துணிவில்லாததினால தூரத்தில் போய் உட்கார்ந்து இருக்கிறா. பிள்ளையை விட்டுட்டு போகவும் மனசு இல்லை, அதே நேரத்தில் அதை பார்க்கவும் துணிவில்லாமல் ஒரு நாள் அழுது கொண்டிருந்தாள். அவளுடைய கண்ணீரை துடைக்க ஆண்டவர் ஒருவரே அங்கு இறங்கி வந்தார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் அவளுடைய கண்ணீரை துடைக்க வரவில்லை, சாராள் அவளுடைய கண்ணீரை துடைக்க வரவில்லை, இயேசு ஒருவரே வந்தார். அவளுடைய பதட்டம் என் இயேசுவுக்கு தெரிந்தது. வனாந்தரத்தில் அவள் அழுகிற அழுகை, இன்னொரு பக்கத்தில் பிள்ளை அழுகிற அழுகை என் ஆண்டவருக்கு தெரிந்தபடியினாலே ஆண்டவர் தான் அவளை விசாரிக்கும்படி தேவதூதன் மூலமாக கேட்கிறார். ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? ஆகாரே, உனக்கு என்ன நடந்துச்சு என்று கேட்டுட்டு சொல்றாரு, பயப்படாத, உன் பிள்ளை செத்துருவான்னு பயப்படுறியா? இல்லை இல்லை, உன் பிள்ளைக்காக நான் ஒரு நீரூற்றை உனக்காக ஏற்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. வாய்ப்பில்லாத இடத்திலே வாய்ப்பை ஏற்படுத்துகிற ஆண்டவர் வனாந்தரமான இடத்திலே ஆகாருடைய பிள்ளையை பிழைக்க வைப்பதற்காக, ஆகாருடைய கண்ணீரை துடைப்பதற்காக ஒரு நீரூற்றை ஏற்படுத்தினார். இன்றைக்கு உன்னுடைய கண்ணீரின் பின்னணி என்ன?
பிள்ளைக்கு வேலை கிடைக்கவில்லையா? அது நிமித்தம் கண்ணீரோடு இருக்கிறீர்களா? குறித்த வயது ஆகியும் என்னும் பிள்ளைக்கு திருமணம் நடக்கவில்லையா? கண்ணீரோடு இருக்கிறீர்களா? உங்கள் எல்லாருடைய முகத்தில் உள்ள கண்ணீரை ஆண்டவர் துடைக்கும்படி உன் பிள்ளைக்காக ஒரு நீரூற்றை ஏற்படுத்துவார். உன் புருஷனுக்காக ஒரு நீரூற்றை ஏற்படுத்துவார். உன் மருமகனுக்காக ஒரு நீரூற்றை ஏற்படுத்துவார். உன் மருமகளுக்காக ஒரு நீரூற்றை ஆண்டவரே ஏற்படுத்துவார். யோசித்து பாருங்கள், வனாந்தரத்திலே தண்ணீரே இல்லாத அந்த இடத்துல தண்ணீர் தடாகத்தை உண்டு பண்ணுகிற ஆண்டவர் பெட்ரோல் தடாகத்தை உண்டு பண்ணி ஆகாருடைய பிள்ளைக்கு சிறந்த எதிர்காலத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. பிழைக்க வச்சா போதேன்னு தான் ஆகார் நினைச்சு அழுது கொண்டிருக்கிறாள். என் பிள்ளைக்காக ஒரு டம்ளர் தண்ணி கிடைச்சா கூட போதும், அந்த தண்ணியை குடிச்சிட்டு என் பிள்ளையை நான் அழைத்து கொண்டு போவேன், என் பிள்ளை பிழைத்திருந்தால் போதும் என்றுதான் அவளுடைய கண்ணீர் ஆண்டவரிடத்திலே பரிந்து பேசினது. ஆனால் ஆண்டவரோ நாம் நினைக்கிறதற்கும் வேண்டுகிறதற்கும் ஜெபிக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற ஆண்டவர் அவள் நினைத்ததை விட அதிகமாய் கொடுக்கும்படிக்கு அவனுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுத்தார். ஆண்டவர் சொன்னார், பயப்படாத, அவனை பெரிய ஜாதியாக்குவேன். வசனம் சொல்லுகிறது, அவனிடத்திலிருந்து பிரபுக்கள் உருவாவார்கள். இன்னைக்கு இருக்கிறாங்களா அந்த ராஜாக்கள்? இருக்கிறார்கள். அரபு தேசத்தில் இன்றைக்கும் நீங்கள் அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ராஜ அரசாங்கம் தான், அதாவது பிரபுக்கள் ஆட்சி தான். நீங்கள் துபாயோ அபுதாபியோ இல்லைன்னா ஜோர்டானோ இந்த தேசங்களெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கெல்லாம் மன்னர் ஆட்சி தான் இன்றைக்கு இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் ஆகாரை பார்த்து சொன்னார், கண்ணீரை தொடச்சிட்டு உன் பிள்ளைக்கு சாப்பாடே இல்லாம நீ கஷ்டப்படுற, ஆனா ஒரு நாள் வரும் அவனிடத்திலிருந்து பத்து பிரபுக்கள் உருவாவார்கள், பத்து ராஜாக்கள் உருவாவார்கள். எனக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறான், தண்ணி இல்லாமல் சோறு தண்ணி இல்லாமல் வனாந்தரத்தில் கிடக்கிறான். ஆனால் உன் கண்ணீரை நான் துடைக்கும் பொழுது உன் பிள்ளைக்கு ஒரு ராஜ மேன்மை. அவன் வனாந்தரத்திலே வில்வித்தை உள்ளவனாய் மாறினது மாத்திரமல்ல, அந்த வனாந்தரத்திலே அவனுக்கு திருமணம் செய்து வைக்க ஆபிரகாம் கூட இல்லை. ஆனால் இயேசு அவனோடு கூட இருந்து, அவனுடைய தாயோடு கூட இருந்து, ஆகாரோடு இருந்து எகிப்து தேசத்திலிருந்து ஒரு நல்ல பெண்ணை திருமணம் செய்து வைத்தார். யோசித்து பாருங்கள், எல்லாம் முடிந்து போகிற நிலைமை, இஸ்மவேலுடைய வாழ்க்கை முடிகிற நிலைமை. ஆனால் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார். பிழைப்பு வந்தது மாத்திரமல்ல, அவனுக்கு உயிர் கிடைத்தது மாத்திரமல்ல, அவனை வில்வித்தையிலே மிகவும் பலவானாய் மாற்றி அவனுக்கு எகிப்திலிருந்து ஒரு பெண்ணை வரவழைத்து அவனுக்கு திருமணம் செய்து வைத்து அவனிடத்திலிருந்து பிரபுக்களை உண்டாக்கினார். சிலர் சொல்லுவாங்க, நானும் சோறு தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சேன், நான் ஸ்கிராப் லெவல்லேருந்து வந்தேன், ஆனால் உனக்கு ராஜ மேன்மையை கொடுத்தேன், தயவு செய்து அதை தக்க வச்சுக்க மகனே. சில தாய் தகப்பன்மார்கள் சொல்கிறத பார்த்துருக்கிறோம். பிள்ளைகளுக்காக அவர்கள் செய்த தியாகம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அவர்கள் சரியாக சாப்பிடவில்லை. ஒருவேளை நான் சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தா என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியாது, என் பிள்ளைய நல்ல கல்லூரியில் படிக்க வைக்க முடியாது, என் பிள்ளையை நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்க முடியாது. எத்தனை தாய் தகப்பன்மார்கள் தங்களுடைய சந்தோஷத்தை உங்களுக்காக குழி தோண்டி புதைத்தார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். ஆகாருடைய சந்தோஷத்தை குழி தோண்டி புதைத்தாள். ஆனால் அந்த ஆகாருக்கு அந்த சந்தோஷத்தை தன்னுடைய மகன் மூலமாக ஆண்டவர் கொடுத்தார். யோசித்து பாருங்க, எல்லாம் முடிகிற நிலைமையில ஒரு நல்ல ஒரு பிரபு, ஒரு ராஜா தன்னுடைய மகனுடைய சந்ததியிலே வருகிறார் என்பதை பார்க்கும் பொழுது ஆகாருடைய இருதயம் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கும். எல்லாம் முடிகிற நிலைமையில ஒரு ஆரம்பம் வந்தது, அவருடைய வாழ்க்கையை உருவாக்கினது, திருமணத்தை செய்து வைத்தது, பிள்ளைகளை கொடுத்தது. இன்றைக்கு எத்தனையோ தலைமுறைகள் தாண்டியும் அந்த வம்சத்தை இன்றைக்கு யாராலும் அழிக்க முடியவில்லை. அந்த வம்சம் இன்றைக்கும் ராஜமேன்மையோடு இருக்கிறது. ராஜாக்கள், பிரபுக்கள், பிரபுக்கள். வேதம் சொல்லுகிறது பிரபுக்களாயிருப்பார்கள். இந்திய தேசத்தில் ஜனநாயக ஆட்சி வந்தாச்சு, அமெரிக்காவில் ஜனநாயக ஆட்சி வந்தாச்சு, ஆஸ்திரேலியாவில் ஜனநாயக ஆட்சி வந்தாச்சு, எல்லா தேசங்களில் வந்தாச்சு. ஏன் இன்னும் அரபு தேசங்களிலே வரவில்லை? வசனம், வார்த்தை, பிராமிஸ். இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு ஒரு பிராமிஸ் கொடுத்தா அதை நிறைவேற்றுவார். அதை ஒருவனாலும் அசைக்க முடியாது, அசைக்க முடியாது, அசைக்கவே முடியாது. இன்றைக்கு அந்த அரபு கண்ட்ரி எல்லாமே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா துபாயாக இருக்கலாம், சவுதியாக இருக்கலாம், மஸ்கட்டாக இருக்கலாம், எந்த தேசத்துக்கு நீங்கள் போனீங்கன்னாலும் ஃபுல்லாக வனாந்திரம் தான். நம்ம ஊர் மாதிரி எல்லாம் செழிப்பை பார்க்க முடியாது, ஒரே பாலைவனம். ஆனால் அந்த பாலைவனத்தில் எப்படி இவ்வளவு பெரிய செழிப்பு உண்டாகிறது? ஆண்டவர் அன்னைக்கு சொன்னார், பிரபுக்களை உருவாக்குவேன்னா பிரபுக்கு தேவையான பொக்கிஷங்கள் அவன் பூமிக்கு உள்ளே இருக்க வேண்டும். பூமிக்கு வெளியே எந்த விதமான செழிப்போ ஆகாரமோ தானியங்களோ ஒன்றுமில்லை, வனாந்தரம். பூமிக்கு மேலே இல்லைன்னா பூமிக்கு உள்ளே வைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அவன் ஊரில் தான், ஊரில் உள்ள பெட்ரோல் கிணறெல்லாம் அங்கே தான் கிடக்கு. ஆமீன். நம்ம தண்ணியே இல்லாமல் கஷ்டப்படுறோம், அவன் பெட்ரோலை வச்சு விற்று உலக நாடுகள் எல்லாத்தையும் கைக்குள்ளே வச்சு ஆட்டி படைக்கிறான். ஹல்லேலூயா. பூமிக்கு மேலே வனாந்திரங்க, ஆனால் பூமிக்கு உள்ளே கர்த்தர் அவனுக்கு பொக்கிஷங்களை வைத்திருக்கிறார். தண்ணீர் தடாகங்களைப் போல ஆயில் தடாகங்கள், பெட்ரோல் தடாகங்கள், எண்ணெய் தடாகங்களை உள்ள வச்சு அதை வச்சு இன்றைக்கு அந்த தேசங்கள் அசைக்கப்படாத தேசங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள். வனாந்தரமான வாழ்க்கையா? கண்ணுக்கு மேலே ஒன்றுமே தெரியலையா? எங்கே பார்த்தாலும் வனாந்தரம், எங்கே பார்த்தாலும் ஒரு வெயில், எங்கே பார்த்தாலும் சோகம் ஓடிக்கொண்டிருக்கிறதா?
மண்ணுக்கு உள்ளே எப்படி மறைந்திருக்க வைடூரியம் செல்வங்களைப் போல உனக்கு உள்ளே ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை வைக்க போகிறார், ஒரு பொக்கிஷத்தை வைக்க போகிறார். ஆண்டவர் ஏதோ ஒரு இடத்திலே உனக்காக மறைவான ஒரு பொக்கிஷத்தை வைத்துவிட்டு சொல்லுகிறார். அந்தகார இருளை ஆண்டவர் உடைக்கிறார். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் அந்தகாரத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு கொடுப்பேன். ஆகாருடைய பிள்ளைக்கு ஆண்டவர் கொடுத்தார். அதனுடைய பின்னணி என்ன? கண்ணீர். அந்த கண்ணீரை துடைக்கும் பொழுது இந்த கண்ணீருக்குள்ளே புதைந்து கிடக்கிற வறுமை ஆண்டவருக்கு கண்களுக்கு தெரிகிறது. அந்த கண்ணீரை துடைக்கும் பொழுது இருண்டு போன இந்த பிள்ளையுடைய எதிர்காலம் ஆண்டவருடைய கண்களுக்கு முன்பாக தெரிகிறது. கண்ணீரில் எவ்வளவு உப்பு இருக்குது, யூரியா இருக்குது, இதெல்லாம் ஆண்டவருக்கு கவலை இல்லை. இந்த கண்ணீருக்குள்ளே புதைந்து கிடக்கிற வியாகுலம் என்ன? உன் கண்ணீருக்குள்ளே புதைந்து கிடக்கிற விண்ணப்பம் என்ன? சில நேரங்களில் துக்கம் தொண்டையை அடைக்கும் போது நம்மால் ஜெபிக்க முடியாது, வார்த்தை வரவே வராது. ஆனால் நம்முடைய கண்கள் மாத்திரம் அப்படியே அழுதுகிட்டே இருக்கும். சிலர் கேட்பாங்க, ஏம்மா அழுதுட்டு இருக்கிற? அவ்வளோதான் சொல்லுவாங்க, வேறு ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த நேரங்களிலே உன் கண்களிலிருந்து வருகிற கண்ணீர் உன்னுடைய இருதயத்தின் வியாகுலங்களை ஆண்டவருக்கு கொண்டு போகிற ஒரு விண்ணப்பமாக மாறுகிறது. நம்ம நினைப்போம், நம்ம கண்ணிலிருந்து விழுகிற கண்ணீர் நம்முடைய சுடிதாரில் விழுது, சாரியில் விழுது, நம்முடைய கோட்டில் விழுது, நம்முடைய ஷர்ட்டில் விழுதுன்னு நினைக்கிறீங்க. அது உன் சுடிதாரில் விழுவதற்கு முன்பாக, நீ அணிந்திருக்கிற சாரியில் அந்த சொட்டு விழுந்து நனைவதற்கு முன்பாக உனக்காக என் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஒரு துருத்தி, ஒரு பாட்டில் ஒன்று தொங்குகிறது. அந்த பாட்டிலில் விழும். அதை பார்க்கிற ஆண்டவர் உன் கண்ணீரை காண்கிறவர். எசேக்கியாவுடைய கண்ணீரை அவர் காண்கிறார். அவன் இந்த பூமியில தான் கண்ணீர் விட்டான். ஆனால் ஆண்டவர் ஏசாயாவை கூப்பிட்டு சொல்றாரு, அவன் கண்ணீரை நான் கண்டேன், அவன் கண்ணீர் பரலோகத்தில் விழுகிறது. அந்த வேதனையின் கண்ணீரை நான் கண்டேன். என் பிள்ளைக்கு நான் மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அவனுடைய கண்ணீர் அவனுடைய நியாயத்தை எனக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. நியாயமான ஒரு ராஜா, அவனுடைய கண்ணீரை என்னால் தாங்க முடியலப்பா, திருப்பி போய் நீயே அதே ராஜாட்ட சொல்லு, உனக்கு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கிறேன். கண்ணீர், உன்னுடைய கண்ணீர் ஆண்டவருடைய சன்னிதானத்தை அசைக்கக்கூடிய திறன் பெற்றது. உன்னுடைய கண்ணீர் ஆண்டவருடைய இருதயத்தை இளக பண்ணுகிற தன்மை உள்ளது. என் இயேசு மனதுருக்கத்தின் தேவன். திரளான ஜனங்களை கண்டு மனதுருகின ஆண்டவர் காத்து கிடக்கிற உங்கள் எல்லாருடைய கண்ணீரை கண்டு மனதுருகுகிறார், மனதுருகுகிறார். மரியாள் அழுதாள். அவளோடு கூட அநேக யூதர்கள் உட்கார்ந்து அழுதார்கள். இயேசு அந்த இடத்துல போன உடனே அவருடைய கண்களிலிருந்து மள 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 என்று கண்ணீர் வருகிறது. ஏன் அவர் அழ வேண்டும்? ஒரு ஒரு தேவாதி தேவன், ஒரு ராஜாதி ராஜன், ஏன் அவர் அழுதார்? உன் பிரச்சனையில் அவர் பங்கெடுக்கிற ஆண்டவர், உன் கண்ணீரிலே பங்கெடுக்கிற ஆண்டவர்.
உன்னுடைய துன்பத்திலே பங்கெடுக்கிற ஆண்டவர் உன்னை தூர வைத்து தள்ளி இருக்க வைத்து அழகு பார்க்கிறவர் அல்ல. உன் கஷ்டத்திலே உன்னோடு கூட தோள் கொடுக்கிறவர், உன்னுடைய கண்ணீரின் பாதையில் உன்னை தூக்கி விடுகிறவர், உன்னுடைய அச்சமான நேரத்தில் உனக்கு தைரியத்தை கொடுத்து உன்னை தேற்றுகிறவர், உன் எல்லா கஷ்டங்களிலும் பங்கெடுக்கிற ஆண்டவர். மார்த்தாள் மரியாளுடைய கஷ்டத்திலே பங்கெடுத்தார், அழுதார், கண்ணீர் விட்டார். அதனுடைய பலன் என்ன தெரியுமா? எந்த கண்ணீருக்குள்ள புதைந்து கிடந்த ரகசிய விண்ணப்பம் என்ன? அன்றைக்கு மார்த்தாள் மரியாளுடைய கண்ணீர் என்ன இருந்தது? இயேசுவாமி மட்டும் இங்கே இருந்திருந்தா என்னுடைய சகோதரன் செத்திருக்க மாட்டானே, என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே, மறுபடியும் எங்களுடைய வீட்டில் எனக்கு தகப்பனார் இல்லை, எனக்கு ஒரு சகோதரன் தான் ஆண் துணையாய் இருந்தார், அந்த சகோதரன் ஆண் துணை என் வீட்டிற்கு வேண்டுமே என்பதுதான் அந்த ரெண்டு சகோதரனுடைய கண்ணீர் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தினது. ஏற்கனவே அந்த வீட்டில் தாயையும் தகப்பனையும் இழந்து மூன்றே பிள்ளைகள் தான் அனாதை போல கிடந்தார்கள். அந்த பெத்தானியா கிராமத்தில் ஒரு சிறிய வீடு. அந்த வீட்டில் மூன்று அனாதைகளைப் போல தாயும் தகப்பனையும் இழந்த ரெண்டு சகோதரிகளும் ஒரு சகோதரனும். தாயும் தகப்பனும் இல்லாத அந்த வீட்டில் இயேசு ஒரு தகப்பனை போல போய் நின்றார். தகப்பன் ஸ்தானத்தில் நின்ற குடும்பத்தில் மிகவும் நெருக்கமாக இருந்தார். லாசர் குடும்பத்தை இயேசு மிகவும் நேசித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அனாதையை போல கிடக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறவர். திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பன். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் ஒரு இழப்பு வருகிறது. இருந்தது ஒரே ஒரு துணை, தன்னுடைய சகோதரன். அவன் இல்லையே என்கிற ஏக்கம் அந்த கண்ணீரின் மூலமாக என் இயேசுவுக்கு தெரிந்தது. அந்த கண்ணீரை துடைக்கிற நேரத்திலே ஒரு அற்புதம் நடக்கிறது. செத்துப்போன லாசர் மறுபடியும் அவருடைய வீட்டிற்குள்ளே வருகிறான். ஆண் துணை அவர்களுக்கு கிடைக்கிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ விடுகிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் பலன் கொடுக்காமல் போகவே போகாது. உன் இரத்தத்திற்கு எப்படி உயிர் இருக்கிறதோ அதே போல உன்னுடைய கண்ணீருக்குள்ளே ஒரு உயிர் இருக்கிறது. அதுதான் உன்னுடைய வேதனை. இரத்தத்திலே தான் உயிர் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதை விட பயங்கரமான பவர் உன் கண்ணீரில் இருக்கிறது. சிலர் சொல்லுவாங்க, பிரதர் மினிஸ்ட்ரியில் நிறைய அற்புதங்கள் நடக்குது, என்ன ரகசியம்? நான் ஆண்டவரிடத்தில் சில நேரங்களில் குழந்தை அழுறது போல் அழுவேன். ஆண்டவரே பாவம், இந்த பிள்ளை பார்த்தா பரிதாபமாக இருக்குப்பா, எனக்கே பாவமாக இருக்குது, நீ என்னை விட எவ்வளோ மனதுருக்கம் உள்ள ஆண்டவர், எவ்வளோ நல்ல ஆண்டவர், என்னாலேயே இந்த கஷ்டத்தை பார்க்க முடியலையே, இந்த தாயினுடைய கண்ணீரை என்னால் பார்க்க முடியலையே, இந்த வாலிப தங்கச்சியுடைய கண்ணீரை என்னால் பார்க்க முடியலையே, இந்த வாலிப தம்பியுடைய கண்ணீரை என்னால் பார்க்க முடியலையே. ஆண்டவரே, நீர் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறீர்? அந்த கண்ணீர் இந்த ஜனங்களுக்கு விடுதலையை கொண்டு வருகிறேன். சில நேரங்கள் ஆண்டவர் சொல்லுவார், அவங்களுக்காக இல்லைன்னால நீ அழுறது என்னால் தாங்க முடியலடா, உனக்காக நான் இதை செய்வேன். எத்தனையோ இடங்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கார். நான் வெக்ஸாகி போயிட்டேன் அவங்க விஷயத்துல, ஆனாலும் நீ வடிக்கிற கண்ணீரை என்னால் பார்க்க முடியல. எனவே உனக்கு இவ்வளவு ஒரு அக்கறை இந்த பிள்ளைகள் மேல் இருக்குமே ஆனால் உன் கண்ணீரை கண்டு இந்த பிள்ளைக்கு நான் விடுதலையை கொடுப்பேன். உன் கண்ணீரை கண்டு இந்த வேதனையிலிருந்து அவர்களை நான் விடுதலை ஆக்குவேன். ஆண்டவரை இழுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆயுதம் கண்ணீர். இன்றைக்கு உங்கள் முகத்தில், எல்லாருடைய முகத்தில் உள்ள கண்ணீரை துடைப்பான். சிலருக்கு கண்ணீர் வெளியே வராது, உள்ளுக்குள்ளே அழுது கொண்டே இருப்பார்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் எளிதாக உணர்ச்சி வசப்பட்டு அழுதுருவாங்க. ஆனால் ஆண்கள் அழமாட்டாங்க, வெளியே தெரியாது, ஆனால் அவருடைய இருதயம் அழும். சில ஆண்களை நான் பார்த்திருக்கிறேன், தாயும் தகப்பனுமாக வந்து நின்று அந்த தாய் சொல்லி அழுதுகிட்டே இருப்பாங்க. இந்த தகப்பனுடைய முகத்தை நான் பார்க்கும் பொழுது அழுகையை அடக்கி கொண்டு விம்பி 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 அவருடைய சரீரமெல்லாம் நடுங்குகிறதை பார்த்திருக்கிறேன். கண்களில் கண்ணீர் வந்தால் கூட அது ரிலீஸ் ஆயிடும். ஆனால் இருதயத்தில் கண்ணீரை அடக்கும் பொழுது அதன் நிமித்தம் சரீரத்தில் வேதனைகளும் சில நேரங்களிலே வியாதிகளும் மரணங்களும் வருகிறது. வேதம் சொல்லுகிறது, அநேக கவலைகள் ஒரு மனுஷனுடைய இருதயத்தை ஒடுக்கும். தாய் கண்ணீர் விட்டு அதன் நிமித்தம் தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி விடுகிறாள். அநேக தகப்பன்மார்கள் கண்ணீர் விட முடியல, உள்ளுக்குள்ளால இருந்து புழுங்கி கொண்டிருக்கிறார்கள். அதன் நிமித்தம் அவருடைய இருதயம் ஒடுங்குகிறது, இருதயம் வெடிக்கிறது, இருதயத்திலே வியாகுலங்களும் வியாதிகளும் வருகிறது. இன்றைக்கு உன் கண்களில் உள்ள கண்ணீரையும் துடைப்பார். தகப்பன்மார்களுடைய இருதயம் அழுகிறது, அந்த இருதயத்தில் உள்ள கண்ணீரையும் ஆண்டவர் துடைப்பார். உலக பிரகாரமா நீங்க கண்ணீர் வடிச்சா, கண்ணீர் வெளியே தெரிஞ்சா பிள்ளைகள் துடைத்து விடுகிறதை நான் பார்க்கிறேன். கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக நாங்கள் நடத்துகிற ஆறுதலை தேடி ஒரு நாள் கூட்டத்தில் ஒரு தாயார் தன்னுடைய மூல வளர்ச்சி இல்லாத ஒரு பிள்ளையை கூட்டிட்டு வந்து ஜெபிக்கிறதுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த தாயார் அந்த பிள்ளையை கொண்டு வந்து என்கிட்ட மடியில் வச்சுட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த பிள்ளை என் மடியிலிருந்து தாவி அந்த தாயினுடைய சரீரத்திற்கு ஓடுகிறது. அதை தாண்டி நான் சரி பிள்ளை நீங்களே வச்சுங்க நான் ஜெபம் பண்ணுறேன்னு சொன்னேன். அந்த தாய் அழுதுட்டு சொல்லும் பொழுது எனக்கு இப்போ நினைச்சாலும் சரீரமெல்லாம் நடுங்குகிறது. அது மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளை தாங்க, அதுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் ஒன்று தெரிகிறது, தன்னை பற்றி இந்த தாய் சொல்கிறாங்களோ என்னன்னு தெரியாது. இந்த தாய் அழுதுட்டே சொல்லும் பொழுது அந்த குழந்தை தன்னுடைய கையால் அந்த தாயினுடைய கண்ணீரை துடைத்து விட்டதை நான் பார்த்தேன். அந்த குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாதுன்னாங்க. ஆனா அந்த தாய் அழுகிறத அந்த பிள்ளையால தாங்க முடியல. அப்படியே அந்த தாயினுடைய கண்ணீரை ஒய்ப் பண்ணி அப்படியே துடைத்து விடுகிறதை பார்த்தேன்.
ஆண்டவரிடத்தில் கேட்ட, ஆண்டவரே, இந்த தாய் பிள்ளைக்காக அழுகிறாள், ஆனா இந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியலனாலும் தாய் அழக்கூடாது என்று இந்த பிள்ளை கண்ணீரை துடைக்கிறாளே, ஒன்றும் தெரியாத இந்த பிள்ளையே இந்த தாயினுடைய கண்ணீரை துடைக்கிறது உண்மையானால் எல்லாம் தெரிந்த என் பராபரனாகிய என் ஆண்டவர் இந்த பிள்ளையை நீர் குணமாக்கி இந்த தாயினுடைய கையிலே ஒப்பு கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைக்காக கதறி ஜெபம் பண்ணி நான் சொன்னேன், ஆண்டவரே, ஞானத்திலே குறைவுள்ளவன் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனிடத்திலே கேட்டால் அதை நான் கொடுப்பேன் என்று சொன்னீரே. ஞானத்திலே குறைவுள்ள, அறிவிலே குறைவுள்ள, ஆரோக்கியத்திலே குறைவுள்ள இந்த பிள்ளைக்காக நான் கண்ணீரோடு பிரார்த்தனை செய்கிறப்பா. இந்த பிள்ளையுடைய செயல் என்னையே நடுங்க வைத்து விட்டது. அறிவில்லாத ஒரு பிள்ளை, பேசாத ஒரு பிள்ளை, தன் தாய் அழுகிறதை மாத்திரம் அந்த குழந்தையால தாங்க முடியவில்லையே. நீர் எப்படி இந்த தாயினுடைய கண்ணீரை பார்த்து கொண்டு இருக்கிறீர்? இந்த தாயினுடைய கண்ணீர் அறிவில்லாத உணர்வில்லாத இந்த குழந்தையாலேயே தாங்க முடியல துடைத்து விடுகிறது. ஊழியத்துக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய காரியங்களை நான் கற்றுக்கொண்டேன். அவனுடைய அன்பை கற்றுக்கொண்டேன். ஜனங்களுடைய உணர்ச்சிகளை கற்றுக்கொண்டிருக்கிறேன். சின்ன பிள்ளைகளுடைய உணர்ச்சிகளை கற்றுக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு அந்த பிள்ளையை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜபித்து அனுப்பினேன். அடுத்த ரெண்டு வாரம் கழித்து அந்த தாயார் அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, கொஞ்சம் பிள்ளை பரவாயில்லை, முதல்ல எங்கள் முகத்தை பார்த்தே அந்த பிள்ளை பேசாத, ஐ கான்டாக்ட்ஸே கிடையாது. இப்போ ஆண்டவருடைய கிருபையினால் கூப்பிட்டா திரும்பி பார்க்குது, முகத்தை பார்த்து பேச ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நிறைய மாற்றங்கள் வருகிறது. கழுத்து குழஞ்சி கிடந்து இப்போ கழுத்து நின்றுருச்சு. ஆண்டவருடைய கிருபையினாலே சீக்கிரத்தில் பிள்ளை பேசுகிறதை நான் சாட்சியாய் கொண்டு வரப்போகிறேன். ஹல்லேலூயா. அந்த குழந்தை ஐ கான்டாக்ட்ஸே கிடையாது, முகத்தை பார்க்கவே பார்க்காது, கூப்பிட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணாது. ஆனால் இந்த ஜெபத்திற்கு பிறகு கூப்பிட்ட உடனே திரும்பி பார்க்கிறது. அவங்க சொல்கிறாங்க, டாக்டர்ஸ் சொன்னாங்களா, இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு பிரெயின்ல இருந்து அந்த அவயவங்களுக்குள்ள அந்த நரம்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும், அதுகளுக்கு வராது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் இல்லாத நரம்புகளை உருவாக்குகிறவர். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை.
மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக. இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமா என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுகிச்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அதை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at Marvel matrimony dot com.
ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations dot in.